தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் வந்து தன்னோட கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க இன்னைக்கு காலையில் பனையூரில். அது மட்டும் இல்லாமல் கட்சி கழகத்துக்கு வந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது கட்சி கழக ஃப்ளாக் ஆந்தம்னு சொல்லி கட்சி கழக பாடல் ஒன்றையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அனிமேஷனில் யானைகள் வந்து போரிடுற மாதிரியும் காட்சிகள் இருக்குது. யானைகள் வந்து கட்சியோட கொடியில் பார்த்தீங்கன்னா யானைகள், வாகை மலர் இருக்குது. வாகை மலருங்கிறது வந்து போரில் வந்து வெற்றி சூடினவங்களுக்கு பகிரப்படுறதா அந்த வாகை மலர் வந்து சங்க இலக்கிய காலங்களில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து வெற்றியை சூழணுங்கிறக்காண்டி அந்த வாகை மலர் வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யானைகள் வந்து போர் முழக்கமிடுறது, அதாவது போரில் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா வெற்றி முழக்கமிடுற மாதிரி யானைகள் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.